Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பாகம் 24. நம்பாமல் நெருங்கினால் உயிரை விட்டு விடுவேன், போகிறாய் என்று வேதனைப்பட்டபடியே அவனை வெறித்து பார்த்தாள் மதுரா. அந்த பார்வையில் அவன் எதை கண்டானோ? நிமிர்ந்து, குட், இது போல என் அறையில் மற்ற வேலைகளும் உன்னுடையதுதான். என்னை வெறிக்கட்டும் என்று அமர்த்தலாக கூறிவிட்டு திரும்பி சென்றான். உதட்டை கடித்து கொண்டு வெளியேறினாள் மதுரா. முந்தைய நாட்களின் பதற்றம் படபடப்பு ஒன்றும் தோன்றவில்லை. உள்ளூர முடிவு செய்து விட்டதாலோ? சான்று காட்டி விளக்க முடியாவிட்டாலும் தான் தவறு செய்தவள் அல்ல என்று சொல்லி பார்க்க வேண்டும். நம்பாமல் நெருங்கினால் உயிரை விட்டு விடுவேன் என்று கூறி அதற்கும் அவன் மீறினால் மெய்யாகவே உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என்று முடிவு செய்திருந்தாள் மதுரா. தாயை பற்றி தவிப்பை கூட இனி தம்பி பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கை துளிர்ந்து விட்டது. இப்பொழுதும் கூட தற்கொலை உட்பட எதையும் அவன் நம்புவான் என்ற நம்பிக்கை அவளுக்கு சிறிதும் இல்லை. தாய் வரும் வரை காத்திருப்பான் என்ற எண்ணமும் இல்லை. இப்போதைக்கு அவளை ஏமாற்றிவிட்டு அவள் தாய் வந்ததும் அவளிடம் ஒழுக்கம் கற்பு என்று கதைத்து அவள் தாய் மூலமாகவே தப்பு திட்டமிடுவதாகத்தான் நினைப்பான் என்றே தோன்றியது. அதனால் அவள் வார்த்தைகளை அவன் காதில் போட்டு கொள்ள போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையை முழுவதுமாக இழந்துவிட்ட அவளுக்கு எதையோ ஒன்றிரண்டு நாட்களில் இந்த வேதனையெல்லாம் முற்று பெற்று விடும் என்ற எண்ணத்தில் ஒருவிதமான அமைதியே உண்டாகிவிட்டது. எதையோ புழு போல அரித்து கொண்டே இருக்கும் இந்த வேதனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அல்லவா? தண்ணீருக்குள் தூங்கும் சுமை போல எல்லாமே பலு குறைந்து போன்ற இதயம் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன இரக்கம் தவிர மற்றபடி கனவில் நடப்பவள் போல நடமாடிக் கொண்டிருந்தாள் மதுரா. இந்த கனவுலகம் சிதையும் நேரம் வந்தது. சுமார் 11 மணியளவில் பிதாவின் டெலிபோன் குரைத்தது. எடுத்து பார்த்தார் ராம்நாத். இன்றைக்கு அவளுக்கு என்கேஜ்மெண்டா என்றான் எரிச்சலுடன். பிதாவும் துணிந்து விட்டாள். தன்னுடைய பணிகளுக்கு மதுராதான் வரவேண்டும் என்ற சத்யனின் உத்தரவு கொஞ்சம் இருந்த தயக்கத்தையும் துடைத்தெறிந்து இந்த மதுராவை அகற்றியே ஆக வேண்டும். அதற்கு இதை விட்டால் வாய்ப்பு இல்லை. விஷயம் தகராறு ஆனால் கூட தனக்கு ஒன்றும் தெரியாது என்று ராம்நாத்தை கை காட்டி விட முடியும். எனவே லேசாக சிரித்தபடி, இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் என்றாள் மெல்லிய குரலில் ராம்நாத்திடம்.
டெலிபோனை வைத்துவிட்டு சுந்தரத்தை அழைத்து ஒரு வேலை சொல்லி கீழ்த்தளத்தில் மறுகோடிக்கு அனுப்பினாள். மதுராவை அழைத்து 7ஆம் நம்பர் அறையில் பழங்கள் தீர்ந்து விட்டதாம். இந்த ஆப்பிள்களை கொண்டு கொடுத்துட்டு வா என்று கொடுத்து அனுப்பினாள். தவறாக எதுவும் எண்ணாமல் பழங்களுடன் சென்ற மதுரா வசமாக மாட்டிக் கொண்டாள். கதவைத் தட்டிக் கொண்டு உள்ளே சென்ற மதுரா பிரிட்ஜ் அருகே இருந்த மேஜை மேல் இருந்த கூடையில் பழங்களை வைத்தாள். சாவி திருப்பும் ஓசை கேட்டு அவள் திரும்பிய போது கதவை உட்புறமாய் பூட்டி சாவியை எடுத்துக் கொண்டு இருந்தான் ராம்நாத். முதலில் மதுராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. தான் இருப்பது தெரியாமல் பூட்டி விட்டானோ என்று நினைத்தாள். இவனோடு வந்த பெண்ணை அங்கே காணவில்லை என்று அறிந்தபோது திகைத்தாள். அப்பொழுதும் கூட சட்டென்று திரும்பி வெப்பநிலை இதப்படுத்தப்பட்டிருந்த அந்த அறையின் ஜன்னலைத் திறந்து உதவி கோரி கத்தியிருக்கலாம். ஆனால் தன் வேதனையிலே உழன்று உழன்று மந்தித்துப் போயிருந்த மூளை மார்க்கத்தை ஒருவாறு கண்டுபிடித்து செயலாற்றும் முன் அவன் அவளை நெருங்கி விட்டான். நேற்று வாங்கிய சேலையும் சஃபயர் செட்டும் உனக்குத்தான். இருவரும் வழியில் அதை சம்பாதித்துக் கொள்கிறாயா என்று சரசமாய் வினவியபடி அவளுடைய ஏப்ரன் முடிச்சில் கை வைத்தான் ராம்நாத். சட்டென உயிர்வர அவன் கையை தட்டி விட்டாள் மதுரா. என்ன உளறுகிறாய்? அதையெல்லாம் நீ அழைத்து வந்தவளிடம் வைத்துக்கொள். முதலில் கதவைத் திற என்று அதட்டினாள். அவளை நேற்றே அனுப்பிவிட்டேன் என்று கையை விரித்தான் ராம்நாத். அவளுக்கு பதிலாகத்தான் உன்னை வரவழைத்திருக்கிறேன். நீ மட்டும் நல்லபடியாக நடந்து கொண்டால் தங்கத்திலேயே சஃபயர், டைமண்ட், எமரால்ட் என்று எல்லாம் செட் செட்டாக வாங்கி வாங்கித் தருவேன். வாடி கண்ணா என்று அவள் தோளைப் பற்றினான். தீப்பொறியாய் சுர்ரென்று அவள் கொடுத்த அறை அவனை ஓரளவுக்கு நிதானத்துக்கு கொண்டு வந்தது. ஆனால் அதுவே கோப வெறியாய் மாறி என்னையா அடித்தாய் கழுதை, இன்று உன்னை விடுவதில்லை என்று ஆவேசத்துடன் அவளை நெருங்கலானான். உயிருக்கு உயிரானவன் சத்யன். அவன் அத்துமீறித் தொடுவதையே சகித்துக் கொள்ள முடியாதவள் ஆயிற்றே அவள். எவனோ ஒரு ஒழுக்கம் கெட்ட காமுகன் கைப்பட விடுவாளா? மதுரா தன் ஜீவமரணப் போராட்டத்தைத் தொடங்கினாள்.
ஆனால் குடிவெறியும் கோபவெறியும் ஆண் பிள்ளைக்குரிய மாமிச பலத்தோடு அவன் நெருங்குகையில் அவள் எதைக் கொண்டு போரிடுவது? தம்பியிடம் பெருமை அடித்த கத்தியோ சத்யனைக் கண்ட தினத்திலிருந்து பெட்டியடியில் கிறங்கியது. மனதை அழுத்திய வேதனையில் அவள் சில தினங்களாக சரியாக சாப்பிடவுமில்லை. ஆயினும் மனதின் உறுதி ஒன்றையே ஆயுதமாகக் கொண்டு ராம்நாத்தை எதிர்த்தாள் மதுரா. தன் அறைக்குள் சென்ற சத்யனுக்கு மதுரா அங்கே இல்லாதது சினமூட்டியது. சீர் செய்யப்படாத படுக்கையும் பூச்செடியின் பழைய மலர்களும் அவள் அங்கே வரவில்லை என்பதை உணர்த்தின. அவனது ஆணைக்குப் பணிந்து அவள் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தால் கூட அவன் மனம் இளகியிருக்குமோ என்னவோ? ஆனால் மதுரா தன் உத்தரவை அலட்சியப்படுத்தி விட்டாள் என்பதில் அவன் கொதித்துப் போனான். என்னிடமா உன் ஜாலம் என்று ஆத்திரத்துடன் இன்டர்காமில் ஆபிதாவை அழைத்தான். மதுராவை உடனே இங்கே அனுப்பு என்று கட்டளையிட்டான். பழம் நழுவி பாலில் விழுந்தது. அதுவும் நழுவி வாயில் விழுந்தது போல ஆயிற்று அபிதாவுக்கு. உள்ளூர சிறு அச்சம் இருந்தபோதிலும் ராம்நாத்தின் அறைக்குச் சென்ற மதுரா அரை மணி நேரம் ஆகியும் திரும்பவில்லை என்பது அவளுக்கு மிகுந்த ஆனந்தத்தை அளித்தது. அறைக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கும் என்பதை அவள் தனக்கே உரிய வகையில் ஊகித்துக் கொண்டாள். ராம்நாத்தின் பரிசுகள் பணமும் நகையுமாக மதுராவுக்குக் கிடைக்கும் என்று கொஞ்சம் வயிறு எரிந்த போதும் சத்யன் இனி தனக்குத்தான் என்ற நினைவில் பூரித்துப் போனாள். ஆனால் இதில் இன்னமும் ஒரு சின்ன வேலை பாக்கியிருந்தது. இந்த விஷயம் சத்யனுக்கு தெரிந்தால் அல்லவா அவன் மதுராவை விஷமென விலகுவான். தன் மீது ஐயம் ஏற்படாத வகையில் சத்யனுக்கு இதை எப்படி தெரியப்படுத்துவது என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்த போதுதான். சத்யனே அவளைப் பற்றி கேட்கவும் அபிதா மது உண்ட மந்தி போல ஆகிவிட்டாள். நான் சொன்னால் விட்டுவிடு என்பீர்கள் சத்யன். ஆனால் தனித்திருக்கும் ஆண்களின் அறைக்கு என்றால் ஓடி ஓடிப் போவதும் போனால் மணிக்கணக்கில் அங்கேயே உறங்கிவிடுவதும் அவளுக்கு எப்போதுமே பழக்கம் என்று கோர்வையோடு பேசுகிறாள். இப்போ எங்கே? என்றான் அவன் சுருக்கமாக.
ஆப்பிளை தான் தான் கொண்டு போய் கொடுப்பேன் என்று அவள் அங்கே சென்று ஒரு மணி நேரம் ஆகிறது. அங்கே சுந்தரம் பாவம் அப்பா எங்கே என்ற சத்யனின் அதட்டல் காதுகளில் அதிர்ந்தது பீதாவுக்கு. போகட்டும், போய் கண் குளிர பார்க்கட்டும் என்ற வக்கிரத்துடன் ராம்நாத்தின் அறை நம்பர் 7 என்றாள் அவள் திருத்தமாக. டெலிபோனை அவன் வைத்த வேகத்தில் மீண்டும் காது அதிர்ந்தது. ஓர் ஏளன சிரிப்புடன் அடுத்து வரும் பூகம்பத்துக்காக காத்திருந்தாள் ராம்நாத். கண் மண் தெரியாத ஆத்திரம் வந்தது சத்யனுக்கு. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு லாஸ்ட்டு கதை தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.